சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். ஜனவரி 11 2025. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று ஜனவரி 11 1973. இந்திய கிரிக்கெட் வீரர் ராகுல் திராவிட் 1973ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி பிறந்தார். இன்று ஜனவரி 11 1786. ஆங்கிலேய இயற்பியலாளர் ஜோசப் ஜாக்சன் லிஸ்டர் 1786ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி பிறந்தார். இன்று ஜனவரி 11 1932. இந்திய விடுதலைப் போராட்ட வீரர் திருப்பூர் குமரன் 1932ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி மறைந்தார். இன்று ஜனவரி 11 1966. இந்திய முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி 1966ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி மறைந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.